Nizhal இலக்கிய தளம் உங்களுக்காக.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மகா உன்னதமான கூடுகையினுடைய தலைவர் திருமதி சிவசத்தியவள்ளி அவர்களே, வரவேற்று வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய பாப்பாக்குடி இரா செல்வமணி கவிஞர் அவர்களே, எனக்கு அடுத்து உரையாற்ற வந்திருக்கிற சொற்பொழிவாளர் திருமதி ஹாஜிரா பான் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற எனக்கு அன்பான மாணவி என் பிரியதர்ஷினி அவர்களே, நன்றியுரையாற்ற காத்திருக்கக்கூடிய கவிஞர் சுப்பையா அவர்களே, இன்னும் என்னுடைய அருமையான நண்பர் சங்கர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தமிழ் தமிழ் ஆசிரியர் முனைவர் கணபதி சுப்பிரமணியன் அவர்களே, என வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, நாளை இந்தியாவினுடைய தலையெழுத்துக்களே, உங்கள் யாவரையும் இந்த மாலை வேளையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைந்து என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியா சொல்லும் பொழுது முதல் கூட்டம் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு முடியாமல் போய்விட்டது. இன்றைய நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான். இருந்தாலும் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக உங்கள் முன்பாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம் குடும்பத்திலே நடந்தது. இருந்தாலும் காலையிலே அங்கே சென்று விட்டு சரியாக மூன்று மணி வரை இருந்துவிட்டு நான் கண்டிப்பாக இந்த நேரத்திலே பேச வேண்டும் என்பதற்காக நான் கடந்து வந்திருக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி சிறப்பான ஒரு ஆளுமையை குறித்து நான் பேச வந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நான்காவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய தந்தை என்னுடைய கரங்களை பிடித்து ஒரு சிறப்பு பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். நான் சிறுவனாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். மேடையிலே பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பேசி முடித்த பின்னர் இப்பொழுது ஒருவர் பேசுவார் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொன்ன மாத்திரத்திலேயே அந்த கூட்டம் எழுந்து நின்று கரங்களை தட்டுகிறது. எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய மனிதராய் இவர் என்கின்ற ஆச்சரியத்தோடையே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிறிய உருவம், சற்று குள்ளமான உருவம். தலையை திருப்பும் பொழுது அரை நிலா ஒன்று அங்கே தெரிகிறது தலையிலே.
பேச ஆரம்பித்து சற்று நேரத்திலே ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறார். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே. சொன்ன மாத்திரத்திலே ஏதோ ஒரு மந்திர சொல்லை கேட்டது போல மொத்த கூட்டமும் ஆர்ப்பரிக்கிறது. அசந்து போனேன், வியந்து போனேன். தொடர்ச்சியாக என்னுடைய வீட்டிலே அப்பொழுது இரண்டு செய்தித்தாள்கள் வாங்குவார்கள். ஒன்று தினத்தந்தி, மற்றொன்று முரசொலி. அதற்கு பின்னர் தான் அந்த பத்திரிகையை வாசிக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளும் வருகின்ற அந்த கலைஞர் கடிதம், அதை வாசிக்கும் பொழுதெல்லாம் அவர் மீது எனக்கு காதல் வந்ததோ இல்லையோ, தமிழ் மீது காதல் வந்தது. தமிழை அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தேன். அதன் காரணமாக என்னதான் பொருளாதாரம் படித்தாலும், ஆங்கிலத்திலே புலமையாக பேச வாய்ப்பு இருந்தாலும், தமிழில் பேசுவது ஒரு தமிழனுக்கு அழகு என்பது என்னுடைய நிலை என்ற அடிப்படையில் தான் இந்த நாளிலே பேசுவதற்கு, அதுவும் மிகச்சிறந்த ஒரு ஆளுமையை குறித்து பேசுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். இரண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு எங்களை எல்லாம் விட்டு விட்டு போன என்னுடைய தந்தை இந்த நாளிலே இருந்தால் மிகவும் மகிழ்ந்திருப்பார். ஏனென்றால் கலைஞரை குறித்து என் மகன் ஒரு நாளும் பேச மாட்டானா என்கின்ற ஏக்கம் அவர்களிடத்திலே உண்டு. இந்த நாளிலே தான் அது நிறைவேறி இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பதாக பிரியதர்சினி கேட்ட பொழுது என்ன தலைப்பு அவளிடத்தில் நான் சொல்லவில்லை, நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் யோசித்து பார்த்துவிட்டு இந்த மே சாரி மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் என்கின்ற காரணத்தினாலே இந்த தலைப்பிலே பேசலாம் என்று முடிவெடுத்து கலைஞரும் பெண் முன்னேற்றமும் என்ற தலைப்பை நான் கொடுத்தேன். இந்த நாட்களிலே ஒரு பொருளாதார பேராசிரியராக என்னுடைய தேசத்தை நான் சற்று உற்று நோக்கி பார்க்கிறேன். என்னுடைய தேசத்தினுடைய தலைமை அமைச்சர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டிலே செங்கோட்டையிலே கொடியேற்றி ஒரு சூளுரையை எடுக்கிறார். என்ன சூளுரை என்றால், இன்னும் ஐந்து ஆண்டுகளிலே இந்த தேசம் ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக வர வேண்டும் என்கின்ற ஒரு சூளுரை எடுக்கிறார். இந்த ஆகஸ்ட் பதினைந்தாவது தேதி வரும் பொழுது அந்த காலகட்டம் முடிந்து விடு விடுகிறது. நாம் நான்கு ட்ரில்லியன் டாலர் கூட இன்னும் எட்ட முடியவில்லை, ஏன் மூன்று ட்ரில்லியன் டாலரை கூட எட்ட முடியவில்லை நம்முடைய பொருளாதார வளர்ச்சியில்.
இதற்கு காரணம் பல காரணங்களை சொன்னாலும் ஒரே ஒரு காரணம், மிகச்சிறந்த ஒரு காரணம் என்ன என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய மக்கள் தொகையிலே கிட்டத்தட்ட பாதி மக்கள் கல்வி அறிவு சரியாக கொடுக்கப்படாமல், வேலை வாய்ப்புகள் சரியான முறையிலே கொடுக்கப்படாமல், இன்னும் சொல்ல வேண்டுமானால் அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்கின்ற ஒரு மகா பழமையான ஒரு வாதத்தை முன்னிறு முன்னிறுத்தி இந்த தேசத்திலே ஒரு பகுதியினரை படிப்பதற்கோ பணி செய்வதற்கோ இன்னமும் இந்த தேசத்தினுடைய கட்டுமானத்திலே அவர்களுக்குரிய பங்கை கொடுப்பதற்கும் யாரும் தயாராக இருந்த இருக்கவில்லை என்கின்ற சூழ்நிலையிலே இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை சரியானபடி பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சமூக நீதி என்று சொல்லுவார்கள், உள்ளடக்கிய வளர்ச்சி என்று சொல்லுவார்கள், எல்லோருக்கும் எல்லாமும் என்கின்ற பல வார்த்தை பிரயோகங்களை சொன்னாலும் நம்முடைய தமிழ்நாட்டிலே வாழுகின்ற பெண்களும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தங்களுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி அதை நடத்தி காண்பித்தவர் கலைஞர் அவர்கள். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ச்சியடைந்த மாநிலங்களிலே இரண்டாவது. ஆனால் பெண் முன்னேற்றம் என்று வருகின்ற பொழுது புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, இந்தியாவிலேயே பெண் முன்னேற்றத்திலே முதல் மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலைக்கு இந்த தமிழ்நாடு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை மூல காரணம் யார் என்று சொன்னால் ஐந்து முறை இந்த நாட்டை ஆட்சி செய்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். பல விமர்சனங்கள் அவர் மீது வைக்கலாம். அப்படி பல விமர்சனங்கள் வைக்கின்ற இந்த சூழ்நிலையிலே பலர் சொல்வார்கள், கருணாநிதி இந்த நாட்டிற்கு என்ன செய்தார் என்று சொல்லி. நான் ஒரு சில புள்ளி விவரங்களை சொல்ல விரும்புகிறேன். கல்வி அறிவிலே பெண்களினுடைய ரேஷியோ சதவிகிதம் சராசரி எவ்வளவு என்று சொன்னால் அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு ஆறு சதவீதம் பேர் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இது எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு ஆறு சதவீதமாக இருக்கிறது. அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு பெறுகிறவர்களிலே தமிழ்நாட்டிலே, அதாவது இதை நான் எந்த அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் என்று சொல்வார்கள். அந்த work force participation participation rate என்று சொன்னால் வேலை செய்வதிலே தங்களுடைய பங்களிப்பை கொடுப்பவர்கள் ஆண்கள் பெண்கள் இருபாலர்கள் இருக்கிறார்கள். இதிலே பெண்கள் இந்திய அளவிலே இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் பெண்கள் தான் வேலைக்கு வருகிறார்கள். இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே பெண்கள் வேலைக்கு வருவதிலே தங்களுடைய பங்களிப்பை கொடுப்பது முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவிகிதம். இதுவும் தேசிய சராசரியை விட அதிகமானது. அடுத்தது கல்வி அறிவு என்று வரும் பொழுது ஜிஇஆர் என்று சொல்வார்கள், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. பதினொ பன்னிரெண்டாவது வகுப்பு படித்து கல்லூரியிலே சேருகின்றவர்கள் அந்த சராசரி நம்முடைய இந்திய தேசத்தினுடைய சராசரி இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று சதவீதம். தமிழ்நாட்டிலே அது நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீதம் பெண்கள் மாத்திரம் நான் சொல்லுகிறேன். இதில் ஒரு வேடிக்கை என்ன என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே ஆண்களை விட பெண்கள் தான் அதிக அளவிலே உயர்கல்வியிலே இன்றைக்கு இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை புள்ளி விவரம் சொல்கிறது. ஆண்கள் எவ்வளவுனா நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதம், பெண்கள் நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம். அப்படியானால் இந்த உயர்கல்வி பெறுவதிலே அதிக பங்களிப்பை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் பெண்கள். இந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, ஒருவேளை இது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்று குறுகிய மனப்பான்மையோடு நான் சொல்லவில்லை, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் அது பங்கை கொடுக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு பெண்களினுடைய பங்களிப்பு அவசியம் என்பதை உணர்ந்ததின் காரணமாகத்தான் நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் பல விஷயங்களை கொண்டு வந்தார்கள். பெண்களுக்காக அவர்கள் செய்த சில தகவல்கள், சில சட்டங்களை, சிறப்பு திட்டங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். முதலாவது, பெண்களுக்கு சமூக நீதி கொடுக்கப்பட வேண்டும். கலைஞர் அவர்கள் எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாலும் அதற்கு பின்பாக ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கும். சமூக நீதி பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்படி பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டுமானால் அந்த பெண்களும் இந்த நாட்டிலே மதிக்கப்பட வேண்டும். நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும், சிறுவயதிலே திருமணம், சிறுவயதிலேயே கணவன் மரித்து விட்டால் சாகும் வரை அந்த பெண் கைம்பெண்ணாகவே இருக்க வேண்டும். நான் கைம்பெண் என்று சொன்னேன், நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் என்ன சொன்னேன்? கைம்பெண் என்று சொன்னேன். இந்த கைம்பெண் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி தந்தவரே யார்? கலைஞர் தான். விதவை என்றால் அந்த விதவைக்கு அந்த வார்த்தையிலே பொட்டு இல்லை, பொட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு பொட்டு, கைம்பெண் என்கின்ற அந்த வார்த்தையை கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். எனவே இந்த வார்த்தையில் மாத்திரமல்ல, தந்தையினுடைய சொத்திலே மகளுக்கு சம உரிமை இருக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்திய தேசத்திலேயே முதலாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். அடுத்தபடியாக இந்த சமூக நீதி என்று சொல்லும் பொழுது நம்முடைய தேசம் எங்கும் ஆண் காவலர்கள் இருந்தார்கள். ஆனால் ஆண்களுக்கு நிகராக பெண் காவலர்களும் வர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது ஆண்டிலேயே பெண் காவலர்களை இந்த தேசத்திலே உருவாக்கி காண்பித்த ஒரு தலைவர் உண்டு என்று சொன்னால் அவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் என்பதை நாம் அறிந்து அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக கல்வி ஆண்களுக்கு மட்டும் உரியதல்ல, அது பெண்களுக்கும் உரியது. இந்த பெண்கள் சமூக நீதியை பெற வேண்டுமானால், அவர்களுக்குரிய வாய்ப்பை பெற வேண்டுமானால் கண்டிப்பாக அவர்கள் கல்வியறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டு நாகம்மையார் இலவச பட்டப்படிப்பு திட்டம், பெண்கள் பட்டப்படிப்பு வரை இலவசமாக கல்வி கற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு திட்டத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நம்முடைய தேசத்திலே பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, ஆனாலும் சிறிய வயதிலேயே அவர்களுக்கு திருமணம் செய்து முடித்து விட வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருந்த பொழுது ஒரு பெண் எட்டாவது வரை படித்திருந்தால் போதும் அவளுடைய திருமணத்திற்கு உதவி திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்தி பெண்கள் படிப்பு அவசியம் என்பதை இந்த நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அடுத்தபடியாக நான் சொன்னேன், சின்ன வயசுலேயே திருமணம், சின்ன வயசுலேயே கணவன் இறந்து விட்டால் சாகும் வரை கைம்பெண்ணாக இருந்து சாக வேண்டியதுதான் அந்த பெண்ணுக்கு உரிய விதி விதி என்று சொன்னார்கள். அந்த விதியை தன்னுடைய மதியினாலே மாற்றி காண்பித்தார். பெண்கள், அதுவும் குறிப்பாக விதவைகள் மறுமண திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு டாக்டர் தர்மம்மாள் தர்மம் தர்மாம்பாள் விதவை மறுமண திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து விதவைகளும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அன்னை தெரசா ஆதரவற்றோர் திருமண உதவி திட்டம் என்று ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொடுத்தார்கள். சமூக நீதி மட்டுமல்ல, சம வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக விமன் எம்பவர்மெண்ட் என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பெண் ஆளுமை மிக்கவளாக, ஒரு அடிமையாக அல்ல, ஆளுமை மிக்கவளாக அவள் வர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக மகளிர் சுய உதவி குழுக்களை தர்மபுரி மாவட்டத்திலே ஆரம்பித்து வைத்து இந்த மகளிர் அவர்கள் வீட்டிலே அடிமையாக அல்ல, அல்லது சமுதாயத்திலே அடிமையாக அல்ல, அவர்களும் தொழில் முனைவோராக வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட சுய உதவி குழுக்களை ஆரம்பித்து இந்த பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுகின்ற ஒரு உன்னதமான பணியை செய்தவர்கள் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் மகளிரே நடத்துகின்ற நியாய விலை கடைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு கொண்டு வந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக பட்டங்கள் மட்டும் பெற்றால் போதாது, பாரினிலே ஆட்சி செய்ய வேண்டும். அப்படி ஆட்சி செய்வதற்காக உள்ளாட்சி அமைப்புகளிலே முப்பத்தி மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டிலே கொண்டு வந்தார். இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னையினுடைய மேயர் யார்? பிரியா என்கின்ற ஒரு பெண். இந்த பிரியா தான். அந்த பிரியாவும் எம்காம் பட்டதாரி, மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கு சொந்தக்காரி அந்த பெண். அப்படியானால் இப்படியாக முப்பத்தி மூன்று சதவீதம் இட இடஒதுக்கீடை கொடுத்து இன்றைக்கு அனைத்து துறையிலும் அனைத்து நிலைகளிலும் பெண்கள் ஆட்சி செய்வதற்கும் வருவதற்கு உதவி செய்தவர். அது மட்டுமல்லாமல் அரசு பதவிகளிலே முப்பது சதவீதம் இடம் இடஒதுக்கீடு, இரண்டாம் வகுப்பு வரை பெண்ணாசிரியர்கள் மட்டும், இப்படியாக பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். தமிழ்நாட்டிலே ஒரு கொடுமையான ஒரு காரியம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பெண் சிசு கொலை என்று சொல்லுவார்கள். குறிப்பாக சேலம் போன்ற மேற்கு மாவட்டங்களிலே இந்த பெண் சிசு கொலை அதிகமாக இருந்தது. அந்த பெண் சிசு கொலைகளை தடுக்க வேண்டும், பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள் என்பதை நிறுவ வேண்டும் என்பதற்காக தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து இந்த பெண் பாதுகாக்கப்பட வேண்டியவள் என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்தியவர் டாக்டர் கலைஞர். மொத்தத்திலே இன்றைக்கு எவ்வளவு பெண்கள் வந்து பாருங்க, ஸ்டேஜில் நாங்க ரொம்ப மைனாரிட்டியா இருக்கோம், ஆண்கள் மைனாரிட்டியா இருக்கும், பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கூடுகையிலும் அதிகமான பெண்கள் வந்து பங்கு பெறுகிறார்கள். இன்றைக்கு பல போட்டித் தேர்வு, இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன், அதுல டாப் ரேங்க் எடுத்தது யார்? முதல் மாணவியார், முதல் ரேங்க் எடுத்த எடுத்து எடுத்தது யார் என்று சொன்னால் சிவரஞ்சனி என்கின்ற ஒரு பெண். இன்றைக்கு அனைத்து நிலைகளிலும் பெண்களினுடைய முன்னேற்றம் வந்து கொண்டிருக்கிறது. சில வாரங்களுக்கு முன்பதாக குஜராத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே வீட்டிலே இருக்கக்கூடிய, கிராமங்களிலே வீடுகளிலே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஐந்தாவது வகுப்பு வரை படிக்கலாம், அதற்கு மேலே என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த தமிழ்நாட்டிலே பெண்கள் மிக உன்னதமான நிலைக்கு, மிக உயர்ந்த இடத்திற்கு, ஆண்களுக்கும் கட்டளை போடுகின்ற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மூல காரணம் கலைஞர் ஒருவரே ஒருவரே என்று சொல்லி நல்ல இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah. Though they might go right into A.